எங்கே பார்த்தாலும் ஏதோ ஒரு வகையில் என்னத்தையோ அடையணும் சாதிக்கணும்னு சொல்லி ஓடு ஓடு ஓடுன்னு ஓடிட்டே இருக்கும். பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. இப்போ நாங்கள் கா நாங்கள் என்னன்னு சொல்லி சொன்னால், என்னுடைய லைஃப்பில் வந்து பதினெட்டாவது வயசில் என்னுடைய இந்த ஆன்மீக பயணம் ஆரம்பிக்குது. அப்போ ஏதோ ஒரு நல்ல நாங்கள் ஆன் ஆன்மீகத்தில் நுழைஞ்சது வந்து ஏதோ நம்முடைய கேரக்டர்கள் இதுகளெல்லாம் நல்ல முறையில் மாற்றி அமைக்கணும், ஞானத்தை தேடியெல்லாம் முதல்ல வரல. ஆன்மீகத்தில் நுழையும் போது நம்முடைய கேரக்டர்லாம் மாறிடும், நம்ம நல்ல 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 மனிதராக மாறிடலாங்கிற மாதிரி நுழைஞ்சுள்ள வாரோம். அப்புறம் பயணம் பண்ணினதுக்கப்புறம் தான் பிறகு அந்த ஆன்மீக உலகத்தில் இருக்கிறதுல டாப், நீங்கள் அடைய வேண்டிய ஹையஸ்ட் ஸ்டேட்டுங்கிறது ஞான நிலைங்கிறது அங்கே உள்ள போன பிறகு தெரியுது. அப்போ எல்லாருமே நம்ம அதில் நிறைய அந்த மாதிரி முயற்சி உள்ளவங்களெல்லாம் நாங்கள் ஒரு நண்பர்களாக சேர்றோம். அப்போ எல்லோரும் வழிகாட்டுறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுக்கு தெரிஞ்சது இவனுக்கு தெரிஞ்சது அப்படி இப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணிக்கிடுறோம். அப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நம்ம தியானங்கள் பண்ணி உட்காந்து தவங்கள்லாம் பண்ணோன்னா ஞானம் அடைஞ்சிடலாம். சரி, அப்போ நாமளும் தியானம் பண்ணுவோம்னு சொல்லி தியானம் பண்ணும்போது மனநலம் நல்லாயிருக்கு. ஒரு பத்து நிமிஷம் பண்ணாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் பண்ணாலும் சரி, தியானம் பண்ணி முடிஞ்சாச்சுன்னு சொன்னால் மனசு நல்லா ரம்மியமாக இருக்குது, அமைதியாக இருக்குது. அந்த ரம்மியமான மனநிலையில் இருக்கும் பொழுது நமக்கு கோபதாபங்கள் எதுவுமே வராது, பயங்களோ வருத்தங்களோ எதுவுமே வராது. யாராவது நம்மகிட்ட சண்டைக்கு வந்தால் கூட சரியாப்பா நீட்டு சொல்லி ஒரு பொறுமையாக நம்ம டீல் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல நிலைக்கு போயிடும். ஆனால் இது ஒரு மணி நேரம் தான் தாக்கு பிடிக்குது. அப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து பிறகு நம்ம பழைய நிலைக்கு வந்துடுறோம். அதுக்கு பிறகு நம்முடைய கோபதாபங்கள் பிரச்சனைகள் எல்லாமே அப்படி எப்படி நம்மளோட வந்து சேர்ந்துக்கணும். இப்போ நமக்கு வந்து ஒரு அனுபவம் கிடச்சிருக்கு, ஒரு ஒரு மணி நேரம் நல்லா இருந்த அனுபவம் நமக்கு கிடச்சிருக்கு, அது பரவாயில்லையே நல்லா இருந்ததே. அப்போ நிறைய பேர் வந்து வருஷ கணக்கில் தியானம் பண்ணுறாங்க, காட்டுக்குள்ள உட்காந்து தியானம் பண்ணுறாங்க, என்னெல்லாமோ பண்ணுறாங்க. அப்போ நாமளும் வந்து நம்ம பண்ணுற வேலையை இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பாக பண்ணணும்னு சொன்னால் நம்ம அடைய வேண்டிய இடத்த அடைஞ்சிடலாம். அந்த ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிட்டோம்னு சொன்னால் நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த ஆனந்த நிலையிலே இருக்கலாம், ஒரு நல்ல நிலையோடு இருக்கலாம்ங்கிற எண்ணம் எல்லாருக்குமே ஏற்படுது. அப்போ நம்ம நிறையா நான் நண்பர்கள் எல்லோரும் முயற்சி பண்ணுறோம். ஏன்னா அந்த நண்பர்கள்னு சொல்லி சொன்னால் இதெல்லாம் நீங்கள் இப்படி ஆட்கள்லாம் பார்க்க முடியாது. யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. மற்ற இதுகளுக்கெல்லாம் நிறையா இருப்பாங்க. சினிமாவுக்கு போகிறவங்க கூட்டம் கூட்டமாக போகலாம், ஏதாவது ஒரு ப்ரெஸ் ஏதாவது ஒரு மீட்டிங் கேட்குறா இருந்தால் நிறையா பேர் போகலாம். ஆனால் இந்த மாதிரி ஆன்மீகத்துக்காக முயற்சி பண்ணுறவங்க, தியானம் பண்ணுறவங்க, தவம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஆட்களெல்லாம் நிறைய பார்க்க முடியாது. இப்போ இந்த காலத்தில் நிறையா அந்த மாதிரிலாம் டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. இப்போ இந்த வேதாத்திரி மகரிஷி இதில் வந்து நல்ல ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், பட்டி தொட்டி எல்லாமே கூட இது பண்ணி ஒரு நல்ல நிறைய என்கரேஜ்மெண்ட் பண்ணி நல்லா வளர் நல்ல வளர்ச்சி இருக்குது. தவம் பண்ணுறோம், தியானம் பண்ணுறவங்களாம் நிறைய இடம் நிறைய ஆட்களை பார்க்க முடியுது. அந்த காலத்தில் அப்படியெல்லாம் கிடையாது. இதெல்லாம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் உள்ள கதை. அப்போல்லாம் வந்து யாரோ ஒருத்தர் தான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களாம் நாங்கள் வந்து யாராவது ஒருத்தர் தவம் பண்ணுறவங்கள பார்த்தோன்னா நாங்களே போய் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணிக்கிடுவோம். பண்ணிக்கிட்டு அவங்களோட நாங்கள், ஏன்னா அப்படிப்பட்டவங்களோட இருந்தால் தான் நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அப்படி அந்த மாதிரி தியானங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அனுபவங்கள் கிடைக்குது. சில நேரங்களில் நல்ல அனுபவங்கள் வருது, ஒரு நாள் வரைக்கும் கூட நீடிக்குது. அப்போ என்னென்ன முயற்சி தொடர்ந்து தொடர்ந்து பண்ண பண்ண நமக்கு அந்த இது டியூரேஷன் கூடிக்கிட்டே போகுங்கிற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் கிடைக்குது. சில ஆனந்த அனுபவங்கள்லாம் கிடைக்குது. அப்போ அந்த ஆனந்த அனுபவம்லாம் வந்து நிரந்தரமாக நம்மகிட்ட தங்கிட்டுதுன்னு சொன்னால் அதுதான் ஞானம். இப்படி தான் நாங்கள்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இதுக்கு விரோதமாக யாருமே எண்ணலை, சொல்லலை, எதுவுமே பண்ணலை. நம்ம எந்த நூல்களை படித்தாலும் அதை தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எல்லா ஞானிகளும் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆனந்தமான ஒரு மனநிலையில் இருக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கோம். சரி, நம் நண்பர்களும் அப்படி தான் சொல்கிறாங்க, நமக்கு வழிகாட்டக்கூடிய குருநாதர்களும் அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. சரி, அப்போ நம்ம நல்லது தான் பண்ணிகிட்ருக்கோம், முயற்சி பண்ணுவோம் பண்ணுவோம்னு சொன்னால் பண்ணிகிட்ருக்குறோம். எல்லாமே வந்து ஏதோ அந்த பண்ணுற நேரம் நல்லாயிருக்கு, ஒரு நாள் நல்லாயிருக்கு, ரெண்டு நாள் நல்லாயிருக்கு. சில நேரங்களில் அதிகபட்சம் வந்துச்சுன்னா ரெண்டு மூணு நாள் கூட நீடிக்குது. மூணு நாள் நல்லாயிருக்கும், நாலாவது நாள் பழையபடி பழைய குருடி கதவை தரடின்னா மாதிரி எல்லாமே பழையபடி மாறி. அப்போ அதுக்கு மேலே என்ன பண்ணணும்னு தெரில. இருந்தாலும் பண்ணுறதை விடவும் முடியல. அதை தான் திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அரைச்சமாகவே அரைக்கிறதுங்கிற மாதிரி அதையே அரைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இது என்னைக்கு தான் முடிவு, எப்போ தான் முடிவுன்னுட்டு சொல்லி யாருக்குமே தெரில. வயசும் ஏறிட்டுருக்கு, காலமும் போயிட்டுருக்கு. திருச்செந்தூர், என்னுடைய ஊர் வந்து திருச்செந்தூர் பக்கம். திருச்செந்தூரில் நான் வேலை பார்த்ததெல்லாம் திருச்செந்தூர் தான். அப்போ அந்த இதில் கடற்கரையில் ஒரு ஒரு சமாதி ஆலயம் ஒன்று உண்டு. அது என்னுடைய பொறுப்பில் இருந்தது. அதில் வழக்கமாக ஒருத்தர் பூஜை பண்ணியிருப்பார். அவர் வந்து ஏதோ ஒரு ஒரு வாரம் லீவில் போயிட்டார். அதனால் அந்த அந்த கோயிலில் கொஞ்சம் தங்கியிருக்க சாதுக்கள் தங்கியிருப்பாங்க. அப்போ அதில் தங்கியிருந்த ஒரு சாது, ஒரு வயசு எண்பது இருக்கும். அவரை ஒரு ஒரு வாரம் நீங்கள் மட்டும் பூஜை வைங்களேன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி அவரை பூஜை வச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ அவர்கிட்ட ஓய்வு நேரத்தில் அவர்கிட்ட அவருடைய அனுபவங்கள், ஏன்னா அவரும் ஆன்மீக தேடலில் இருக்கிறாரு, வயசும் எண்பது ஆச்சு, அவர்கிட்ட இருந்து ஏதாவது மெசேஜ் கிடைக்குமான்னு பார்ப்போம்னு சொல்லி அவர்கிட்ட உங்களுடைய அனுபவங்களெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நான் ஞானத்தை தேடி பதினாறு வயசில் வீட்டை விட்டு கிளம்பிட்டேன். நான் போகாத இடம் கிடையாது, போகாத ஆசிரமம் கிடையாது, சந்திக்காத ஞானிகள் கிடையாது, என்னெல்லாமோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ என் வயசு எண்பது ஆச்சு, இன்னும் அந்த ஞானம் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுறாரு. அப்போல்லாம் எங்களுக்கு வந்து முப்பது டு நாற்பது அந்த மாதிரி ஏஜ். என்னடா இவர், இப்போ நாம் வந்து கொஞ்ச நாள் தான் பண்ணுறோம், இவர் இத்தனை வருஷம் பண்ணியிருக்கார், பதினாறு வயசுலேருந்து எண்பது வயசு ஆகியும் இன்னும் ஞானம் கிடைக்கலன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுறாரா, நமக்கு அந்த ஞானம் என்னைக்கு கிடைக்குமோன்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் பயமாக இருக்குது. எவ்வளோ காலம் இந்த மாதிரி இதே பண்ணிகிட்டு இருக்கிறது, என்னைக்கு நம்ம ஞானம் அடையிறதுங்கிறதுல அந்த ஒரே ஏக்கம். இப்போ அதே மாதிரி தான் நாங்கள் வந்து நண்பர்கள் எல்லாருமா சேர்ந்து ஏதாவது அரசாங்க விடுமுறை ஏதாவது இருந்தோம்னா அந்த நேரங்களில் நாங்கள் ஏதாவது டூர் மாதிரி போவோம். மலை பிரதேசங்களுக்கு எங்கேயாவது போய் அங்கே உட்காந்து தியானம் தியானம் தவங்கள் பண்ணுவோம். ஒரு முறை வந்து இந்த கடனா நதின்னு சொல்லி அதில் அத்ரி மகரிஷி ஆசிரமம் ஒரு மலையில் இருக்குது. அது முன்னால் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்தது, இப்போ எந்த மாவட்டம்னு தெரில. அது வந்து மலைக்கு மலையில் ஏறணும். இப்போ இந்த மலை மாதிரி தான் ஏறணும். ஏறி ரெண்டு மூணு இது மலைகளெல்லாம் கடந்து போனால் தான் அந்த அத்ரி மகரிஷி ஆசிரமம். அது ஒரு கோயிலாக இருக்குது. அங்கே ஒரு சாமியார் தான் அதை பூஜை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அங்கேயும் யாராவது தங்கியிருந்து இந்த மாதிரி தவங்கள் பண்ணலாம். அது போகிற வழியில் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த அத்ரி மகரிஷி ஆசிரமத்துக்கு ஒரு அரை கிலோமீட்டருக்கு அங்கே இந்த மலை பாதையில் ஒரு பெரிய குகை. அந்த குகையை வந்து கொஞ்சம் முஸ்லீம்கள்லாம் தர்கா மாதிரி வச்சு அதை வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த குகைக்கு வந்து ஒரு முஸ்லீம் சாமியார் ஒருத்தர் வருவார், அவரு இங்கே வந்து தவம் பண்ணுவாருன்னு சொல்லி அங்கே உள்ளவங்களாம் சொன்னாங்க. அப்போ எங்களுக்கு ஒரு ஆசை, சரி அவரும் தவம் பண்ணுறாரு, நாங்களும் தவம் பண்ணுறோம், நாம் அவர் எப்போ தான் வருவாருன்னாங்க. சரி நாம் இருக்கிற நாம் ரெண்டு மூணு நாள் தான் இருக்க போகிறோம், இந்த மூணு நாளைக்குள்ளே அவர் வந்தால் பரவாயில்லையே, நம்ம அவர்கிட்ட கொஞ்சம் பேசலாம் என்னன்னு சொல்லி ஷேர் பண்ணிக்கலாமே என்ன சொல்லி ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த சாமியார் எங்களை பற்றி கேள்விப்பட்டு அவர் எங்களை தேடி நாங்கள் அத் இருக்கிற அத்ரி மகரிஷி ஆசிரமத்துக்கே வந்துட்டார். வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அவர் என்கிட்ட கேட்டார், நீங்கள் ராத்திரி எத்தனை மணிக்கு படுப்பீங்கன்னு கேட்டார். அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி செல்ஃபோன், டிவி இதெல்லாம் கிடையாது, ரேடியோ தான் இருக்கும். அதனால் நாங்கள்லாம் ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் படுத்துருவோம்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். அவருக்கு ஒரே ஆதங்கம், ஐயோ ஒம்பது மணிக்கெல்லாம் படுத்துருவீங்களா, நம்ம ராத்திரி படுக்கவே கூடாது, ராத்திரிங்கிறது நமக்கானது, ராத்திரி முழுசும் உட்கார்ந்து நம்ம தியானங்கள் பண்ணணும்னு சொல்லி அவர் ஒரு கலை கலக்கிட்டு போயிட்டார். பிறகு எங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் நல்லா தூக்கி சாப்பிட்டோம், தூக்கம் வருது. இருந்தாலும் இவர் இப்படி ராத்திரி தூங்கக்கூடாதுங்கிறாரான்னு சொல்லி விழிச்சு விழிச்சு பார்த்தாலும் தூங்க தூங்காமல் இருக்க முடியல. பிறந்தாலும் படுத்து தூங்கிட்டோம். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே பார்த்தாலும் ஏதோ ஒரு வகையில் என்னத்தையோ அடையணும் சாதிக்கணும்னு சொல்லி ஓடு ஓடு ஓடுன்னு ஓடிட்டே இருக்கோம்.
பன்னிரண்டு வகையான.
தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.